வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும். இப்போ நாம் குரங்குமணி குளிகை என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். முற்காலத்தில் வாழ்ந்த சித்த பெருமான்கள் மணி மந்திர மருந்து என்று சொல்லக்கூடிய ஜாதகம், மந்திரம், மருத்துவம் இம்மூன்றிலும் தேர்ச்சி பெற்று வெற்றியும் கண்டுள்ளனர். இதில் ஒரு சில சித்தர்கள் மட்டும், அதாவது காக்கை முனி, புலிப்பாணி, கும்பமுனி என்று குறிப்பிடலாம். இதுபோன்ற சித்து வித்தைகளுக்கு மூலிகைகள், வேர்கள், மலர்கள், நிலத்தில் விளையும் தாதுக்கள் ஆகியவற்றுடன் எச்சப் பொருட்களையும் சேர்த்து இவை அனைத்தையும் மாந்திரீகத்திற்கு மூலப்பொருட்களாக கையாண்டுள்ளனர். இவற்றை முறைப்படியாக எடுத்து வந்து விதிப்படியாக சேர்த்து அதனை குளிசம், அஞ்சனம், கற்பம், நீரு ஆகியவைகளாக ஆக்கிக்கொண்டு அவற்றால் வசியம் செய்வது, கண்கட்டு வித்தைகள், ஜால வேலைகள், தீங்கான செயல்கள் நிகழ்த்துவது, இவைகள் அனைத்தும் சித்தர் நெறிகளில் ஒரு பகுதியாகும். அந்த வகையில் இப்ப நாம தெரிஞ்சிக்க போவது குரங்குமணி குளிகையை பற்றி. அவங்க இத பாடல் வரிகளாக தந்துள்ளனர். இப்ப அதை பத்தி நாம விவரமா தெரிஞ்சிக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சினையுள்ள பெண் குரங்கை பிடித்து வந்து வைத்துக்கொள், அது குட்டி ஈனும் பருவகாலம் வந்து அவஸ்தைப்படும் பொழுது சமயம் பார்த்து இரு, குட்டி வரும் பொழுது நஞ்சு கொடியும் சேர்த்து வரும், அதனிடையே கவிக்கமணி இருக்கும், அதை பார்த்து எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இம்மணியின் மகிமை கண் கெட்ட குருடனுக்கும் தெரியும், வெளியுலகத்தில் இந்த மணி கிடையாது, குதிரை வேகம் போன்று உலகில் இதனை செயல்படுத்தும் வகையினை சொல்கிறேன் கேட்பாயாக அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மணியை தங்க கவசமிட்டு பிள்ளை பேறு உண்டாக சிறந்த பூஜை செய்து சாமியினுடைய அருளினால் பிள்ளை இல்லாத பெண்களுக்கு தனியாக குளிசம் செய்து அணிவித்தாயானால் ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாளில் கருத்தரித்த முகப்பொலிவு தோன்றும், மலடு என்பது இல்லை. அவளுக்கு அணிவித்த குளிகையை கழட்டிவிடு, அவள் பெற்ற பிள்ளை வளர்ந்து பருவத்தில் காமியாக இருப்பான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மண்டலம் அவள் கழுத்தில் இருந்தால் போதும், மணியை கழட்டிவிடு, கன்னியின் புத்திர தோஷம் நீங்கியது. உனது குளிகையின் மகிமையால் அவளுக்கு பிள்ளைகள் மேலும் தொடர்ந்து பெருகும், உயர்வடைவாள், அப்பிள்ளைகள் மார்க்கண்டனைப் போல சிரஞ்சீவியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது குரங்கு மணியின் அற்புத சக்தியாகும். உலகத்தில் இன்னும் ஒரு மலடியான பெண்ணிற்கும் குளிசமணியை மாற்றி அணிவிப்பாய் அப்படின்றாங்க. அதாவது அவங்க சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னா, அந்த குரங்குமணி குளிகையால மலடியா இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத தவிக்கிறவங்களுக்கு இந்த மணியை பூஜை செஞ்சு நீங்க அணிவிச்சிங்க அப்படின்னா ஒரு மண்டலத்துல கண்டிப்பா அவங்க கர்ப்பம் தரிப்பாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த மணிக்கு அப்பேற்பட்ட சக்தி உண்டு. இத மலடியாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாற்றி மாற்றி இதை அணிவிச்சா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்றத வலியுறுத்துறாங்க. இது போன்ற ஒரு நிகழ்வெல்லாம் அந்த காலத்துல சித்த பெருமான்கள் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு தகவலை தெரிஞ்சிக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இந்த வீடியோவை நான் போடுறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.